Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இன்னைக்கு ரொம்பவே பரபரப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்கு மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக. மன்னார் மாவட்டம் மாத்திரம் கிடையாது, இப்படியான சம்பவங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னாடியே, அதாவது சட்டத்தையே சவாலுக்கு உட்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குதுங்க நாட்டுல. இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் இன்னும் இறுக்கமாக்கப்பட வேண்டும் என்றதுதான் ரொம்பவே முக்கியமானது. வழக்கொன்னுக்காக வந்தவங்களையும் தாண்டி சம்பந்தப்படாத இன்னொருத்தர் இதுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது ரொம்பவே வேதனைக்குரியது. என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பு அன்றைக்கு துப்பாக்கிச்சூடு நடந்திருக்குதுல நால்வர் படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. அந்த நால்வரையும் வந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு போற வழியிலேயே 2 ஆண்கள் அந்த சம்பவத்துல உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 2 பேர்ல இன்னொருத்தர் வந்து பெண். அந்த பெண் வந்து இந்த வழக்கோடைய சம்பந்தப்படாதவங்க, இன்னொரு வழக்குக்காக வந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில சிகிச்சை பெறாங்களாம். இன்னொருத்தர் தீவிர சிகிச்சை பிரிவுக்காக அனுமதிக்கப்படுறதுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இதால என்ன தெரியுது? அதிகளவான படுகாயத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. ஒட்டுமொத்தமா 3 ஆண்களோட ஒரு பெண் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருப்பதா சொல்லப்படுது. சம்பவத்துல உயிரிழந்தவங்க நொச்சிக்குளம் பகுதியில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. 2 பேருக்குமே 61 வயசு, இன்னொருத்தருக்கு 50 வயது அப்படின்னு சொல்லப்படுது. மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டவருக்கு 42 வயது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சம்பவம் பத்தி நம்ம மேலதிகமா கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2022ஆம் ஆண்டு சம்பவத்தோட இது தொடர்பு பட்டிருக்கலாம் என்று போலீசாரோட தீவிர விசாரணை சொல்லுது. உயிலங்குளம் பகுதியில வந்து மாட்டு வண்டி சவாரி நடந்துட்டு இருக்கும் போது 2 குழுக்களுக்கு இடையில முறுகல் ஏற்படுது. இதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 சகோதரர்களை இன்னும் ஒரு கும்பல் வந்து படுகொலை செய்யறாங்க. அதுக்கு பழி வாங்குற விதமா 2023 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியே மீண்டும் ஒரு படுகொலை நடக்குது. அதுக்கப்புறமாகத்தான் இன்றைய நாள் வழக்குக்காக வந்தவங்களை தாக்குறதுக்காகவே இந்த கும்பல் வந்து மோட்டார் சைக்கிள்ல வந்துட்டு துப்பாக்கிச்சூட நடத்திட்டு தப்பிச்சு போயிருக்காங்க அப்படின்னு போலீசார் இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால துப்பாக்கிச்சூடு நடத்திட்டு போனவங்களை தீவிரமா தேடிட்டு இருக்கிறதாகவும் மன்னார் மாவட்ட போலீசார் சொல்லியிருக்காங்க. மேலதிக விசாரணைகளும் தொடர்கிறது, மேலதிக சிகிச்சைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.